அனைவருக்கும் வணக்கம். இன்றும் சிறப்பான அஸ்வெசும சம்பந்தமான பல்வேறு சிறப்பான முக்கியமான அவசர அவசியமான தகவல்கள் உங்களுக்கு காத்திருக்கின்றது. எமது காணொலியில் தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள். அதாவது என்னுடன் நீங்கள் ப பலர் கதைத்திருக்கின்றீர்கள். பத்தொன்பது இருபத்தி நாலு என்கின்ற அந்த இலக்கம் செயலற்று காணப்படுகின்றது. அதற்கு எடுத்து கலைத்து விட்டோம். அந்த இலக்கம் செயற்படுவதில்லை என்று கதைத்திருக்கின்றீர்கள். எனவே அந்த பத்தொன்பது இருபத்தி நாலு என்கின்ற அந்த இலக்கம் அஸ்வெசும பயனாளிகளுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு இலக்கம். அந்த இலக்கம் இலக்கத்துடன் எவ்வாறான நேரத்தில் எவ்வாறு கதைக்க வேண்டும் என்பது சம்பந்தமான ஒரு விளக்கத்தை நீங்கள் இன்று பெறப்போறீர்கள். இது சம்பந்தமான காணொலியை நீங்கள் பார்க்க போறீர்கள். அடுத்ததாக சுரக்ஷா என்கின்ற பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட தற்போதைய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட பல்வேறு கொடுப்பனவுகள், அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவுகள், லட்சக்கணக்கான உதவி திட்டங்கள் சம்பந்தமான இன்னொரு விளக்கத்தை நீங்கள் இந்த காணொலியில பார்க்க போறீர்கள். பாடசாலை மாணவர்களுக்கு, அஸ்வெசும குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும், வருமானம் குறைந்த மாணவர்களுக்கும் எந்தெந்த வகையில எந்தெந்த திட்டங்களுக்கு எந்தெந்த நோயில உள்ளவர்களுக்கு எத்தனை லட்சங்கள் வழங்கப்பட போகிறது என்பது சம்பந்தமான ஒரு முழுமையான காணொலியை நீங்கள் பார்க்க போறீர்கள். அடுத்ததாக இந்த மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு, அதாவது இந்த மார்ச் மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு, இந்த மார்ச் மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு வங்கியில் வைக்கி வைப்பு செய்யப்பட்டிருக்கின்றதா, அது எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம் போன்ற விவரங்களை நீங்கள் தெளிவாக பார்க்க போறீர்கள். முதலில் பத்தொன்பது இருபத்தி நாலு என்கின்ற அந்த இலக்கம் சம்பந்தமான ஒரு விளக்கத்தை பார்ப்போம். ஆஹ் பலர் என்னுடன் நீங்கள் கதைத்திருக்கின்றீர்கள், குறை கூறியிருக்கின்றீர்கள். அதாவது பத்தொன்பது இருபத்தி நாலு என்கின்ற அந்த இலக்கம் அஸ்வெசும நலன் பிரிவுகள், தேசிய நலன் பிரிவுகள் சபையினுடைய ஆஹ் முக்கியமான இலக்கம். அந்த இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு உங்களுடைய குறைகள், நிறைகள், உங்களுடைய முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டம் மற்றும் உங்களுடைய மனக்குறைகள் சம்பந்தமான விழா விளக்கங்களை பெற்றுக்கொள்வதற்காகவும் உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து வைப்பதற்காகவும் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த இலக்கம், அந்த இலக்கத்துடன் தொடர்புகளை ஏற்படுத்துகின்ற போது அந்த இயக்க அந்த இலக்கத்து இலக்கம் இலக்கத்துடன் தொடர்புகளை ஏற்படுத்த முடியவில்லை என்று என்று சொல்லி குறைபட்டிருந்திருக்கிறீர்கள். உண்மையிலே அது உங்களுடைய குறை அல்ல, அவர்களுடைய குறையும் அல்ல. இந்த இலக்கம் இலங்கை முழுவதுமாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே நீங்கள் எடுக்கின்ற போது வேறு இடத்திலிருந்து பலர் கதைக்கலாம், பலர் தொடர்புகளை ஏற்படுத்தலாம். எனவே தொலைபேசி இலக்கத்துக்கான ஒரு நெருக்கடியான நிலைகள் ஏற்படுத்தலாம். எனவே நீங்கள் தொடர்ச்சியாக எடுக்கின்ற போதுதான் அந்த தொலைபேசி இலக்கத்தினுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். எடுத்த வீச்சுக்கு நீங்கள் எடுத்த எடுத்த உடனேயோ அல்லது உடன் உடனே ஒரு கால் எடுத்தோ ரெண்டாம் தரம் எடுத்தோ மூன்றாம் தரம் எடுத்த உடனேயோ அவர்கள் தொடர்புகளை ஏற்படுத்த மாட்டார்கள். உங்களை போன்ற பல லட்சக்கணக்கான மக்கள் இந்த திட்டத்தில் இணைந்திருக்கின்றார்கள். அவர்கள் கூட அந்த தொடர் பிரச்சனைகளை கதைக்க எடுக்கலாம். எனவே நீங்கள் பொறுமையோடு இருந்து பல தடவைகள் பல நாட்கள் தொடர்ச்சியாக எடுத்துத்தான் உங்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி உங்கள் பிரச்சனைகளை கதைக்கணும். அதுல இரண்டாவது பிரச்சனை, நீங்கள் எடுக்கின்ற பிரச்சனை அலுவலக நேரங்களாக இருக்கணும்.
திங்களிலிருந்து வெள்ளி வரை அந்த அலுவலக நேரங்களில் காலை நேரம் நேரம் மிக முக்கியமானது. காலை எட்டுல இருந்து எட்டு முப்பது மணியிலிருந்து நண்பகல் நான்கு முப்பது மணிக்குள்ளதான் நீங்கள் எடுக்கணும். காலை எட்டு முப்பது மணியிலிருந்து மாலை நான்கு முப்பது மணிக்குள்ளதான் நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி கதைக்க வேணும். இது தவிர்த்த நேரங்களில் அதிகாலையிலேயோ இரவிலேயோ பின்னேரங்களிலேயோ நீங்கள் கதைக்கின்ற போது அங்கு தொடர்புகளை எடுத்து கதைக்கிறதுக்கான உத்தியோகத்தர்கள் அலுவலகத்தில் இருக்க மாட்டார்கள். அடுத்த பிரச்சனை நீங்கள் என்னோடு சொன்னால் போயா நாட்கள், போயா விடுமுறை, அப்படி அந்த அலுவலகம் அலுவலகம் இல்லாத நாட்களை நீங்கள் எடுக்கின்ற போதும் அங்கும் தொடர்புகளை ஏற்படுத்த மாட்டார்கள். எனவே மூன்று குறைகளை விடாதீர்கள். நேரக்குறை, அலுவலகம் தவிர்ந்த நேரம், அடுத்ததாவது விடுமுறை நாட்கள். இவ்வாறான நேரங்களில் நீங்கள் எடுக்கின்ற போது தொடர்புகளை ஏற்படுத்த முடியாது. எனவே வேலை நாட்களில் காலை எட்டு முப்பதிலிருந்து மாலை நான்கு முப்பது மணிக்குள் உங்களுடைய குறைகளையும் பிரச்சனைகளையும் சந்தேகங்களையும் கேட்டு தெளிவாக்கிக் கொள்ளலாம் என நலன்புரிகள் சபையினுடைய ஆணையாளரும் சமூக பாதுகாப்பு திட்டத்தினுடைய தலைவருமான இறந்த விஜயரட்னா தெரிவித்திருக்கின்றார். அடுத்த பிரச்சனையாக அஸ்வெசும கொடுப்பனவு விநியோகம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு நேற்று முன்தினம் வங்கியில் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக வரவு வைக்கப்பட்டுள்ளதாக நலன்புரிகள் சபையினர் தெரிவித்துள்ளார்கள். அதாவது நேற்றைய தினம் வியாழக்கிழமை, அதற்கு முதல் தினம் புதன்கிழமை, கடந்த புதன்கிழமை வைப்பிலிட்டு இருக்கின்றார்கள். எனவே நீங்கள் நேற்றைய தினத்திலிருந்து அந்த பணத்தை நீங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு வழங்கப்பட்ட கொடுப்பனவுகளை நேற்று நேற்று வியாழக்கிழமையிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்று வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. எனவே நேற்றைய நேற்றைய நேற்றையிலிருந்து நீங்கள் அந்த அந்த எடுத்து எடுத்துக் கொள்ளலாம். மற்றும் குறித்த பயனாளிகள் கடந்த கடந்த வியாழக்கிழமையிலிருந்து அஸ்வெசும வங்கி கணக்கிலிருந்து உதவித்தொகைகளை பெற முடியும் என நலன்புரிகள் சபை நலன்புரிகள் நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அடுத்த மூன்றாவது விடயத்தை பார்க்கின்ற போது பாடசாலை மாணவர்களுக்கு சுரக்ஷா உதவி திட்டங்கள். சுரக்ஷா உதவி திட்டத்துக்கு ஊடாக ஊடாக பல லட்சக்கணக்கான ரூபாய்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், அதாவது உதவித்தொகையாக. அதற்கான சுரக்ஷா அட்டைகள் விநியோகம் பாடசாலைகள் மட்டத்தில் உங்களுடைய மாணவர்களுக்கு, உங்களுடைய பாடசாலை உங்களுடைய குழந்தைகளிடம் பாடசாலைகள் மட்டங்களில் வழங்கப்பட்டு தற்போது அவர்கள் அவற்றை வீடுகளுக்கு கொண்டு வருகின்றார்கள். அதாவது இது ஒரு தேசிய நிகழ்வாக பிரதமரும் இலங்கை பிரதமரும் கல்வி தொழிற்கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சருமான கலாநிதி கருணி அமரசூரிய அவர்களால் தற்போது இது ஒரு தேசிய நிகழ்வாகவும் விழிப்புணர்வு நிகழ்வாகவும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த உதவி திட்டங்கள் யார் யாருக்கு கிடைக்கும் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், அரச பாடசாலைகள் மற்றும் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகள் மற்றும் திருவிழாக்களில் கல்வி பயில்கின்ற ஒன்று தொடக்கம் மூ பதிமூன்றாம் வகுப்பு வரையான மாணவர்கள், அதுவும் ஐந்து வயதுக்கும் இருபத்தி ஒரு வயதுக்கும் இடைப்பட்ட மாணவர்கள் இந்த சுரக்ஷா திட்டத்தில் இணைந்து உதவிகளை பெற தகுதியுடையவர்களாக உதவி பெற விசேட பாட இதை விட உதவி பெறுகின்ற விசேட பாடசாலைகளில் படிக்கின்ற வயது நான்கு தொடக்கம் வயது இருபத்தொன்று வரையிலான சுமார் நாற்பது லட்சம் மாணவர்களுக்கும் இந்த சுரக்ஷா திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சுரக்ஷா திட்டத்தை பிரதமர் கல்வி அமைச்சு மற்றும் இலங்கை இன்சூரன்ஸ் காப்புறுதி நிறுவனம் ஆகியவை இணைந்து ஒரு ஒப்பந்த அடி ஒப்பந்தத்தில் கைச்சாந்திட்டு அதன்படி இந்த உதவிகளை வழங்குவதற்கான திட்டமிடல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை முதல் இத்திட்டம் மூன்று ஆண்டுகளுக்கு செயற்படுத்தப்பட்டு வருகின்றது. என்றும் இந்த திட்டத்தில் நடைமுறை நடைமுறை இந்த திட்டம் மூன்று வருடங்களுக்கு நடைமுறையில் இருக்கும் என்றும் இந்த திட்டத்தினுடைய அமைப்புகள் இணங்கியுள்ளன. இந்த நிறுவனங்கள் இணைந்து செயலாற்றுவதற்காக அரசாங்கம் ஏழாயிரத்தி நூற்றி பன்னிரண்டு மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கியுள்ளது. இதன்படி குழந்தைகளுக்கான சுகாதாரம், சுகாதார காப்பீடு, விபத்து விபத்தில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான பாது பா காப்பீடு மற்றும் ஆயுள் காப்பீடு ஆகிய மூன்று காப்பீடுகள் வழங்கப்படும் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக சுகாதார காப்பீடு, அதாவது உள்நோயாளர்களுக்கான காப்பீடு மூன்று லட்சம் வரை வழங்கப்படும். இது அரச தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்ற உள்நோயாளர்களாக உங்களுடைய பிள்ளைகளோ நீங்களோ இருக்கின்ற பட்சத்துல இந்த காப்புறுதி மூன்று லட்சம் ரூபாய் வரை உங்களுக்கு கிடைக்கும். ஆஹ் உங்களுடைய குழந்தைகள் வெளிநோயாளர்களாக மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுகின்ற போது அந்த அந்த சிகிச்சை தீவிர நோயாளர்களாக இருக்கின்ற போது பதினஞ்சு லட்சம் வரை அந்த காப்பீடு வள காப்பீடு விபத்து அந்த காப்பீடு வழங்கப்படும். விபத்து காப்பீடு முழு நிரந்தர இயலாமைக்கு ரெண்டு லட்சம் ரூபாயும் நிரந்தர பகுதி இயலாமைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்படுவதற்கான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. தற்காலிக இயலாமைக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும் என்று சொல்லி முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. காப்பீட்டாளர்களை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது அந்த குடும்பங்கள் ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்தி எண்பத்தி எண்பதனாயிரம் ரூபாய்களில் குறைவான வருமானங்களை பெறுகின்ற குடும்பங்களில் உள்ள குழந்தைகளுக்கு, அஸ்வசுய திட்ட குடும்பங்களில் உள்ள குழந்தைகளுக்கு, பெற்றோர் மற்றும் சட்டபூர்வ பாதுகாவலர் இருக்கின்ற மாணவர்களுக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும். ஒரு மரணத்திற்கு ஒதுக்கப்படுகின்ற அதிகபட்ச தொகையாக ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த பணம் குடும்பத்தில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் சமனாக பகிர்ந்தளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இங்கே பெற்றோர்கள் அல்லது சட்டபூர்வ பாதுகாவலர்களுக்கு இந்த காப்பீடு தனித்தனியாக வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்திட்டத்தின் மூலம் இந்த திட்டத்தின் மூலம் நீங்கள் எவ்வாறு இணைந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற போது, அதாவது ஆஹ் அதாவது இன்சூரன்ஸ், அதாவது திட்டத்தில் நீங்கள் இணைந்து கொள்வதற்கு ஆஹ் உரிமை கோரல் பத்திரம் மற்றும் அனைத்து ஆவணங்களையும் பாடசாலை அதிபர் சான்றளித்து இலங்கை இன்சூரன்ஸ் கோஆபரேஷன் ஜெனரல் லிமிடெட்டுக்கு ஊடாக இதனை பெற்றுக்கொள்வதற்கான நடைமுறைகள் முன்படுத்த முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஆஹ் இந்த விண்ணப்பத்தை நீங்கள் எவ்வாறு பெறலாம் என்று சொன்னால், ஆஹ் இலங்கை இன்சூரன்ஸ் கோஆபரேஷன் ஜெனரல் லிமிடெட் அந்த இணையதளத்திலே நீங்கள் பதிவிறக்கத்தை பெ- பதிவிறக்கம் செய்து பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லப்படுகின்றது. இவ்வாறு பதிவிறக்கம் செய்ய முடியாதவர்கள், அதுக்கான அனுகூல அனுமை அனு அதற்கு அதற்கான ஆஹ் அறிவாற்றல்கள் இல்லாதவர்கள், ஆஹ் சாதாரண வறிய குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் இவற்றை பெற முடியாது. எனவே அவர்கள் நேரடியாக இந்த இன்சூரன்ஸ் காப்புறுதி நிறுவனத்தின் ஊடாக ஆஹ் விண்ணப்பத்தை பெற்று அதற்கு வழங்கி பெற்று அதற்கான ஆஹ் உங்களுடைய காப்பீடுகளை பெற்றுக்கொள்ளலாம். இதைவிட இதுவும் செய்ய முடியாதவர்கள் நேரடியாக உங்களுடைய மருத்துவமனையில நீங்கள் தங்கியிருந்த காலத்தில் அதற்கான சிட்டைகளை வழங்கி அதிபர் ஊடாகவும் பாடசாலை ஊடாக அதிபர் வகுப்பாசிரியர் ஊடாகவும் இந்த விண்ணப்பங்களை விண்ணப்பங்களை அஹ், நிரப்பி அவற்றின் அவற்றினுடைய பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். எனவே இந்த அஹ், சுரக்ஷா என்கின்றது ஒரு மிகவும் பயனுள்ள திட்டமாக இருக்கிறபடியால இது பல்வேறு வறிய மக்களால் வரவேற்கப்பட்டிருக்கின்றது என்பது மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்றாக காணப்படுகின்றது.